வாழ்க்கையில் எப்பயாவது காயப்பட்ட அனுபவங்கள் இருக்கா? கால் கையில என்ன இல்லையா? ஓ, அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல என்ன நெறி கட்டுதுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க? நெறி கட்டுதல் தொடை பகுதியில அல்லது அக்கூல் பகுதியில எல்லாம் அது எதனாலன்னு சொல்லுங்க பாப்போம். அப்ப உங்களுக்கு பெரிய காயம் ஒன்று ஏற்பட்டிருக்கும். இந்த காயத்தினூடாக என்ன போயிருக்கலாம்? உடல் உள்ளுக்கு நோய் விளைவிக்கிற நுண்ணங்கிகள் போயிருக்கலாம் தானே? நோய் விளைவிக்கிற நுண்ணங்கிகள் போயிருக்கலாம். இந்த நோய் விளைவிக்கிற நுண்ணங்கிகள் அந்த இடத்துல இருந்து சரியா ஏனைய இழையங்களை அடையிறதை தடை செய்யறதுக்காக தான் ஒரு இடம் வீங்க போகுது. ஒரு இடம் வீங்கும் சரியா? வீங்கினாதான் நீங்க அதை நீங்க நெறி கட்டிருச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. ரைட்? அப்படி அனுபவம் இருக்கும். உண்மையிலேயே அது என்ன இடம், ஏன் அந்த இடம் வீங்குது? அதுக்கு காரணம் இந்த அழற்சி தரு தூண்டற்பேறு. அதுக்கு காரணம் இந்த அழற்சி தரு தூண்டற்பேறு. உண்மையிலே அந்த இடத்துக்கு வந்து பேர் நிணநீர் கணு. நிணநீர் கணு. அப்ப நிணநீர் கணு, நிணநீர் கணு வீங்கிறதுக்கு காரணம் என்னன்னா அந்த காயத்தினூடாக வந்த நோய் விளைவிக்கின்ற நுண்ணங்கிகள் இந்த நிணநீர் கணுல எங்க உடல் எப்படியோ பிடிச்சு நிப்பாட்டும், எப்படியோ அந்த இடத்துல பிடிச்சு நிப்பாட்டும், பிடிச்சு நிப்பாட்டும். ஓகே, நிணநீர் கணுல என்ன இருக்குன்னு நீங்க படிச்சிருக்கீங்க? WBC இருக்குன்னு படிச்சிருக்கீங்க. நிணநீர் கணு தொடுப்பிழையத்தாலானதுன்னு படிச்சிருக்கீங்க தானே? அப்ப இந்த WBC என்ன செய்யும்? இந்த காயத்தில் உள்ள நோயாக்கி அல்லது இந்த நிணநீர் கணுல உள்ள நோயாக்கி நுண்ணங்கிய அழிக்கும். அப்ப இங்கன்னா மட்டும் வச்சு அழிக்கிறதால இது எங்க உடல்ல ஏனைய இடங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆறுது, என்ன செய்யப்படும்? இதுதானே? இப்படி ஒரு அறிமுகம் ஒண்ணு சொல்லலாம் நாங்க இந்த அழற்சி தரு தூண்டற்பேருக்கு. ரைட், ஓகே. ஒரு ஆளுக்கு காயம் ஒண்ணு ஏற்படுது. ரைட், அப்ப இந்த படத்தை கொஞ்சம் பாருங்க. இந்த படத்துல சரியா ஒரு ஊசியிலேயோ என்னத்திலேயோ குத்துப்படுது. இப்ப உங்களுக்கு தோல்ல குத்துப்படுதுன்னா அப்ப இதனை தோல், இது அப்படியே தோல், அப்ப இது மேற்றோல். மேற்றோலுக்கு குருதி விநியோகம் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா மேற்றோலுக்கு குருதி விநியோகம் இல்லை. அப்ப மேற்றோல் எதனால் ஆனது? மேற்றோல் எதனால் ஆனது? படை கொண்ட செதில் மேல்நியால் ஆனது. அப்ப இந்த படை கொண்ட செதில் மேல்நி டேமேஜ் ஆகுது, எது பிரச்சனையும் வராது, இந்த பிரச்சனையும் வராது.
சரியா? ஓ, அதை தாண்டி உள்ளுக்கு குத்துப்படுது. இப்ப உள்ளுக்கு குத்துப்படுது அப்படின்னா என்ன, எது வரைக்கும் அந்த ஊசி இறங்கி இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். தொடுப்பிள்ளையம் வரைக்கும் இறங்கி இருக்கு. தொடுப்பிள்ளையம் வரைக்கும் இறங்கி இருக்கு. இப்ப தொடுப்பிள்ளையம் வரைக்கும் இந்த ஊசி இறங்குனதோட ஒரு காயம் ஒண்ணு பட்டுருச்சா இல்லையா? காயம் பட்டுருச்சு. அப்ப தொடுப்பிள்ளையம் டேமேஜ் ஆகுது. தொடுப்பிள்ளையம் டேமேஜ் ஆகுது. தொடுப்பிள்ளையத்துல நிறைய களங்கள் இருக்கும். அதுல ஃபேமஸான ஒரு களம் ஒன்று இருக்கும். அந்த களத்துக்கு என்ன பேர்? அடிநாட்டக்களம். மாஸ் செல்லுன்றதுங்கன்னு அடிநாட்டக்களம். அதுதானே அடிநாட்டக்களம். இந்த அடிநாட்டக்களம் காயம் ஒண்ணு பட்டிருக்கிறத கண்டறியும். அதே மாதிரி இந்த காயத்தினூடாக நோய் விளைவிக்கிற நுண்ணங்கிகள் வரலாம். இந்த பெத்தஜன்னு சொல்றாங்களே, இந்த பெத்தஜன்றது என்னது? நோயாக்கி. நோயாக்கி. பெத்தஜன்றது நோயாக்கி. அப்ப நோய் விளைவிக்கின்ற நுண்ணங்கிகள் வரலாம். நோய் விளைவிக்கின்ற நுண்ணங்கிகள் வரலாம். சரியா? நோய் விளைவிக்கின்ற நுண்ணங்கிகள் வரலாம். சோ இப்படி நோய் விளைவிக்கின்ற நுண்ணங்கிகள் அல்லது காயம் எதுவும் ஏற்பட்டுருச்சுன்னா எங்க அடிநாட்டக்களம் ஒரு சமிக்ஞை மூலக்கூறை ரிலீஸ் பண்ணும். அப்ப முதல் முதல் அடிநாட்டக்களம் தான் சமிக்ஞை மூலக்கூறை ரிலீஸ் பண்ணுது. இந்த சமிக்ஞை மூலக்கூறுக்கு என்ன பேர்? ஹிஸ்டமின். ஹிஸ்டமின். அப்ப இந்த சிக்னல் மாலிக்யூல்ஸ் சொல்றாங்க தானே, சிக்னலிங் மாலிக்யூல்ஸ். அப்ப இந்த அடிநாட்ட களத்தாலையும் சிக்னலிங் மாலிக்யூல் ரிலீஸ் ஆகுது. மேக்ரோபேஜ் பெரும் தீன் குழியத்தாலையும் சமிக்ஞை மூலக்கூறு ரிலீஸ் ஆகுது. ஆமா தானே? ரைட். அப்ப இந்த அடிநாட்ட களத்தால் ரிலீஸ் ஆகிறது தான் ஹிஸ்டமின். இந்த ஹிஸ்டமின் என்ன செய்யும்? உடனடியாக ஹிஸ்டமின் உடனடியாக என்ன செய்யும்? இந்த அந்த அந்த காயம் ஏற்பட்ட அல்லது தொற்று ஏற்பட்ட அந்த இடத்துக்கான குருதிக்கலன்கள தளர்வை ஏற்படுத்தும். குருதிக்கலன் தளர்வடைஞ்சு. அப்ப இங்க உள்ள குருதிக்கலண்ட விட்டத்தையும் இந்த குருதிக்கலண்டையும் விட்டத்தையும் பாருங்க. அப்ப இங்க விட்டம் வந்து கூடி இருக்கு. அப்ப குருதிக்கலன் தளர்வடைஞ்சிருக்கு. நான் அதுக்கு வேற என்ன நடக்கும்? குருதிக்கல் ரைட். அப்ப குருதிக்கலன் இந்த விட்டம் அதிகரிச்சிருக்கு. ஒன்னாவது கதை. அடுத்த கதை, குருதிக்கலண்ட ஊடு புகவிடும் தன்மை அதிகரிக்கும். அப்ப ரெண்டு வேலை நடக்கும். குருதிக்கலண்ட விட்டம் அதிகரித்தல், குருதிக்கலண்ட ஊடு புகவிடும் தன்மை அதிகரித்தல் ஆகிய நிகழ்வுகள். இப்ப ஹிஸ்டமின் ரெண்டு வேலை செஞ்சுச்சு. ஒண்ணு குருதி குழாய்கள்ல தளர்வடை செஞ்சுச்சு. சோ தளர்வடையை செய்யறதால அந்த இடத்துக்கு அதிக அளவு குருதி விநியோகம் வரும். விளங்குதா? அதே மாதிரி குருதி குழாயின் ஊடுபுகடும் தன்மை அதிகரிச்சிச்சு. சோ குருதி குழாயிட ஊடுபுகடும் தன்மை அதிகரித்தால் என்ன நிறைய பதார்த்தங்கள் லீக் ஆகும். எங்க? அந்த காயம் ஏற்பட்ட இடத்துல அல்லது தொற்று ஏற்பட்ட இடத்துல. சரிதானே? அப்ப ஊடுபுகடும் தன்மை அதிகரிக்கிறதால குருதி மைத்துளை குழாயிலிருந்து என்னமோ இங்க அசைஞ்சு போகுதே, என்ன அசைஞ்சு போகுதுன்னு நினைக்கிறீங்க? இதெல்லாம் இங்க அசைஞ்சு போறது அந்த அந்த குருதி மைத்துளை குழாயில துளைகள் இருக்கும்ட்டு நீங்க படிச்சிருப்பீங்க. இந்த குருதி மைத்துளை குழாயில் உள்ள துளையில தான் புகுந்து போகுது. விளங்குதா உங்களுக்கு? சோ இது என்னது? நடுநிலை நாடி. நடுநிலை நாடி, நடுநிலை நாடி. ஸோ நடுநிலை நாடி போய் அந்த இடத்துல உள்ள என்னத்தை விழுங்கி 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 அழிக்குதுன்னு சொல்லுங்க. நோய் விளைவிக்கின்ற நுண்ணங்கிகளை தின்குழிய செயல் மூலம் விழுங்கி அழிக்குது. ரைட். அப்ப மூவ்மெண்ட் ஆஃப் ஃப்ளூயிட், பதார்த்தங்களும் போகுது. அப்ப அந்த நுண்ணங்கி எதிரி புரதங்கள் போகும். ஏன்னா நுண்ணங்கி எதிரி புரதங்கள் தான் ரெண்டு, ஒன்னு இன்டர்ஃபெரான்ஸ், இன்னொன்னு நிரப்பும் புரதங்கள். நிரப்பும் புரதங்கள் ஸ்பெஷலா போகும். போயிட்டு எங்க நோய் விளைவிக்கின்ற நுண்ணங்கிகள் எல்லாம் அழிச்சு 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 முடிஞ்ச பிறகு அந்த இடம் வளமைக்கு திரும்பும். அப்ப இந்த பாருங்க, இந்த நடுநிலை நாடி எல்லாத்தையும் ஃபெகோசைட்டோசிஸ் தின்குழிய செயல் மூலம் அழிக்கும். தின்குழிய செயல் மூலம் அழிச்சு அந்த இடம் என்ன செய்யுது? கியூரா, பாதிக்கப்பட்ட இடம் கியூரா. ரைட். அப்ப வாசிப்போமே கொஞ்சம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அங்கன. ரைட். நுண்ணங்கிகளின் தொற்றுதல் மற்றும் காயங்களினால் இழையங்களில் ஏற்படும் பாதிப்புகளுக்கு எதிராக உடலை பாதுகாக்கும் உள்ளார்ந்த நிற்பின்ன தற்பாதுகாப்பாகும். உள்ளார்ந்த நிற்பின்ன தற்பாதுகாப்பு. இதன் விளைவாக சில திரவங்கள் வெளிவிடப்படும். அப்ப இந்த திரவங்கள்னு சொல்றது என்னத்த? இந்த சமிக்ஞை மூலக்கூறு. சமிக்ஞை மூலக்கூறு தானே? இந்த சமிக்ஞை மூலக்கூறு ரெண்டு இருக்கு. நான் ஒன்னை பத்தி சொன்னேன் உங்களுக்கு. ஒன்னு என்னது? ஹிஸ்டமின். இன்னொன்னு இருக்கு சைட்டோகைன்ஸ். சைட்டோகைன்ஸ் யார் ரிலீஸ் பண்றான்றதை நான் சொல்லுவேன். இவை குருதி குழாய்களில் ஊடுபுகவிடும் தன்மையையும் விரியும் தன்மையையும் ஏற்படுத்தும். அப்ப இப்படி இருந்த குருதி மைத்துளை குழாய் விரிஞ்சிரும். சோ அதிகளவு குருதி விநியோகம். சோ குருதி குழாய்களோட விரியும் தன்மையும் ஊடுபுகும் தன்மையும் ஏற்படுத்தும். இது தின்குழிய கலங்களின் குடிபெயர்வை தூண்டி, தின்குழிய கலங்களின் குடிபெயர்வை தூண்டி உள்ளே வந்த நோயாக்கிகளை அழித்து இளைய பாதிப்பை சீர் செய்யும். அங்கன வர்ற அப்ப அந்த இடத்துக்கு நிறைய என்ன போணுச்சுன்னு சொன்னோம் நாங்க முதல்ல. நடுநிலை நாடிகள் நிறைய போணுச்சு. நடுநிலை நாடிகள் நிறைய போய் அவருக்கு என்னத்தை வழங்குறார்? அங்கன பாதுகாப்பு வழங்குறார். எப்படி? தின்குழிய செயல் மூலம் விழுங்கி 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 அழிக்கிறார். அப்ப இது தின்குழிய கலங்களின் குடிபெயர்வை தூண்டி. அப்ப தின்குழிய கலங்கள் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு காரணம் என்ன? அந்த இடத்துல குருதி விநியோகம் அதிகரிச்சதும் ஊடு புகவிடும் தன்மை அதிகரிச்சது. ஸோ நிறைய தின்குழிய கலங்கள் வருது. அங்கே வர்ற தின்குழிய கலங்கள் நாங்க யாருன்னு சொன்னோம்? எந்த தின்குழிய கலம் வந்துச்சு? நடுநிலை நாடி. நடுநிலை நாடி வந்துச்சு.
வீக்கம் மற்றும் காயங்கள் ஏற்பட்ட இடத்தில் உள்ள நுண்ணங்கிகளை அழிப்பதன் மூலம் அவை வேறு இழையங்களை தாக்குவதிலிருந்து பாதுகாக்கும். அப்போ ஒரு இடத்துல மட்டும் வச்சுதானே அழிக்கும். சோ அது ஸ்ப்ரெட் ஆகுமா எங்க உடல் முழுவதும்? இல்ல, அதற்கான ஒரு ஏற்பாடு தான். ஸ்ப்ரெட் ஆகி மூளைக்கு சிறுநீரகத்துக்கெல்லாம் போகுமா இருந்தா பாரிய பிரச்சனை. ரைட். அப்ப காயம் அல்லது தொற்று ஏற்பட்ட இடத்திலிருந்து வருகின்ற, காயம் அல்லது தொற்று ஏற்பட்ட இடத்திலிருந்து வருகின்ற சமிக்ஞை மூலக்கூறுகள் அழற்சி தரு தூண்டற்பேரை ஏற்படுத்தும். அப்ப அழற்சி தரு தூண்டற்பேரை ஏற்படுத்துறதுக்கு காரணம் அந்த சமிக்ஞை மூலக்கூறு. சமிக்ஞை. இதுக்கு முதல் வீடியோல நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த சமிக்ஞை மூலக்கூறு இந்த நிரப்பும் புரதம், நிரப்பும் புரதம், இந்த நிரப்பும் புரதமும் அழற்சி தரு தூண்டற்பேரை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்திருக்கீங்க. நிரப்பு புரதமும் அழற்சி தரு தூண்டற்பேரை ஸ்டார்ட். அப்ப இங்க கதைக்கிறாங்க, ஹிஸ்டமினை பத்தி கதைக்கிறாங்க. ஹிஸ்டமின் என்பது ஒரு முக்கியமான அழற்சி தரு சமிக்ஞை மூலக்கூறாகும். இது பாதிக்கப்பட்ட இடத்தில் உள்ள தொடுப்பிழையத்தில் அடிநாட்ட கலங்களினால் வெளிவிடப்படும். அப்ப ஹிஸ்டமின் அருகிலுள்ள குருதி குழாய்களின் விரிவையும் ஊடுபுகும் தன்மையையும் அதிகரிக்கும். ஹிஸ்டமினுக்கு பக்கத்துல எந்த குருதி குழாய் இருக்கோ அந்த குருதி குழாயின் விரிவு விலங்கு தானே விட்டம் அதிகரிக்கும், ஊடுபுகடும் தன்மை அதிகரிக்கும். அப்பதான் பதார்த்தம் அங்கிருந்து வெளியில லீக் ஆகலாம், காயப்பட்ட இடமோ அல்லது தொற்று ஏற்பட்ட இடமோ. இது வெண்குருதி கலங்கள். வெண்குருதி கலங்கள்னா அவங்க யாரை ஸ்பெஷலா சொல்றாங்கன்னு பார்ப்போம். நடுநிலை நாடி, நடுநிலை நாடியை தான் சொல்றாங்க. நுண்ணங்கி எதிரி புரதங்கள். நுண்ணங்கி எதிரி புரதங்கள்னா யாரு? நிரப்பும் புரதங்கள், நிரப்பும் புரதங்கள் மற்றும் உறைதலுக்கான காரணிகள், குருதி உறைதல் காரணிகள் என்பவற்றை பாதிக்கப்பட்ட இடத்துக்கு குருதி மூலம் வருவதை தூண்டி உள்ளே வரும் நோயாக்கிகளை அழித்து இழையங்களை திருத்தி அமைக்கும். இப்ப உள்ளே உள்ள நோயாக்கி அது எவ்வாறு அழிக்குதுன்றது தெரியும். எவ்வாறு அழிக்குது? தின்குழிய செயல் மூலம் அழிக்கும். குருதி குழாய்களின் விரிவு காரணமாக அதிகப்படியான குருதி பாதிக்கப்பட்ட இடத்துக்கு செல்லும். சரியா? அதிகப்படியான குருதி போகும் அந்த இடத்துக்கு, பிளட் சர்க்குலேஷன் கூடிருச்சு. சோ அதிகளவு குருதி போகும்போது அந்த இடத்துல உள்ள பாதிக்கப்பட்ட கலங்களும் குருதியோட சேர்ந்து கொண்டு செல்லப்படும். சோ இறந்த கலங்கள் அகற்றப்படும். எப்படி இறந்த கலங்கள் அகற்றப்படுதுன்றது விளங்கிக்கணும். ஸோ அந்த இடம் டேமேஜ் ஆயிருக்கு, டேமேஜ் ஆகியிருக்கிற இடத்துல உள்ள கலங்கள் இந்த குருதியோட எடுத்து செல்லப்படும். அந்த குருதி திரும்ப ஈரலுக்கு போகும். ஈரல்ல தெரியும் உங்களுக்கு, ஈரலுக்குரிய பெருந்தீன் குழியம்னு ஒன்று இருக்கும். ஈரல் குடாப்போலியில அவர் அதை எல்லாத்தையும் விழுங்கி விழுங்கி அழிச்சுக்கிட்டு இருக்கும். ரைட். அடுத்தது உயிர்ப்பூட்டப்பட்ட தின்குழிய கலங்கள். அப்ப எங்களுக்கு தெரியும் சிரத்தல் அடைந்த தின்குழிய கலங்கள் ரெண்டே ரெண்டு இருக்கு, அதுலயும் ஸ்பெஷல் பெருந்தின் குழியம். அப்ப உயிர்ப்பூட்டப்பட்ட தின்குழியங்கள், தின்குழிய கலங்கள், பெருந்தின் குழியங்களும் நடுநிலை நாடிகளும் குருதியோட சேர்ந்து பாதிக்கப்பட்ட இழையத்திற்கு சென்று அங்கு சமிக்ஞை மூலக்கூறை வெளியிடும்.
சமிக்ஞை மூலக்கூறை வெளியிடும். அப்ப இங்க சமிக்ஞை மூலக்கூறை வெளியிட்ட அடுத்தாக்கள் யாரு? அடுத்தாக்கள் யாரு? இந்த பெருந்தின் குழியங்களும் நடுநிலை நாடி ரெண்டு பேரும் சேர்ந்து சமிக்ஞை மூலக்கூறை வெளியிடுறாங்க. அந்த சமிக்ஞை மூலக்கூறு தான் நான் சொன்னேன் முதல்ல, என்னது? சைட்டோகைன்ஸ். ரெண்டாவது சமிக்ஞை மூலக்கூறு பாக்குறீங்க. சைட்டோகைன்ஸும் சேம் வேலையை செய்யும். என்ன சேம் வேலை? பாதிக்கப்பட்ட இடத்துக்கு வரும் குருதியோட்டத்தை அதிகரிக்கும். சரியா? அலர்ச்சி ஏற்படும் போது உயிர்ப்பூட்டப்பட்ட நிலையில் உள்ள நிரப்பும் புரதம். ஏன் நிரப்பும் புரதம் உயிர்ப்பூட்டப்பட்ட நிலையில் இருக்குன்னு சொல்றோம்? உயிர்ப்பூட்டப்பட்ட நிலையில எப்ப இருக்கும்? எப்ப இருக்கும்? நுண்ணங்கி தாக்கம், நோயாக்கிட தாக்கம் எதுவும் இருக்குமா இருந்தா. இப்ப சாதாரண ஒரு ஆரோக்கியமான மனிதண்ட உடல்ல நிரப்பும் புரதம் இருக்குமா இருக்காதா? கண்டிப்பா இருக்கும். என்ன ஃபார்ம்ல இருக்கும்? ஆக்டிவ் ஃபார்ம்ல இருக்குமா? இன்ஆக்டிவ் ஃபார்ம்ல இருக்குமா? இன்ஆக்டிவ் ஃபார்ம்ல இருக்கும். அப்ப நுண்ணங்கி மேற்பரப்பில் உள்ள திரவியங்களால் அது உயிர்ப்பூட்டப்படும். இப்ப நோயாக்கி நுண்ணங்கி ஒண்ணு வந்துருச்சா வரலையா? உடல் உள்ளுக்கு வந்துருச்சு. சோ உயிர்ப்பூட்டப்பட்ட நிலையில் உள்ள புரதம் மேலும் இஸ்டமின்ன வெளிவிடும். சரியா? அப்ப இது நேரடியா இஸ்டமினை வெளிவிட செய்யாது, நிறைய ரசாயன தாக்கம் ஒண்ணு நிகழ்த்தி தான் இஸ்டமினை வெளிவிட செய்யும். அப்ப நீங்க தவறுதலான விளங்க கூடாது. நிரப்பும் புரதம் தானே, இந்த புரதம் எப்படி ஒரு இஸ்டமின்ற சமிக்ஞை மூலக்கூறு ரிலீஸ் பண்ணும் அப்படின்னு யோசிக்க கூடாது. அப்ப இஸ்டமின் நிறைய ரசாயன தாக்கங்களை நிகழ்த்தி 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 இந்த இஸ்டமின் திரும்ப இந்த நிரப்பும் புரதம் நிறைய ரசாயன தாக்கங்கள் நிகழ்த்தி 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 அடிநாட்ட கலங்களை தூண்டி இஸ்டமினை ரிலீஸ் பண்ணும். நிரப்பும் புரதம் நேரடியா இஸ்டமினை உருவாக்குமானா இல்ல. நிரப்பும் புரதம் நிறைய தாக்கங்கள் ஒன்றினூடாக வேலை செஞ்சு அப்பந்தான் அடிநாட்ட கலத்தை தூண்டி இஸ்டமினை ரிலீஸ் பண்ணும். ரைட். அப்ப இஸ்டமின் வந்தா என்ன நடக்கும்? பாதிக்கப்பட்ட இடத்துக்கு தின்குளிய கலங்களின் வருகை அதிகரிக்க செய்து அதன் மூலம் எக்ஸ்ட்ரா ஃபேஜ்னு சொல்றது மேலதிக விழுங்கலையும் தூண்டும். மேலதிக விழுங்குதலையும் தூண்டுதல் நடந்தா என்ன நடக்கும்? அந்த இடத்துல உள்ள நோயாக்கி நுண்ணங்கிகள் எல்லாமே தின்குளிய செயல் மூலம் உள்ளுக்கு எடுக்கும். இச்செயற்பாடு மூலம் பாதிக்கப்பட்ட இடத்தில் நுண்ணங்கிகள் மற்றும் சிதைவடைந்த கலங்கள் சமிபாடு அடையும். ரைட். அப்ப அந்த இடத்துல உள்ள நோயாக்கி நுண்ணங்கிகள் அழிச்சாச்சு, காயம்பட்டிருக்கு. சோ களங்கள் டேமேஜ் ஆயிருக்கும். அப்படி டேமேஜ் ஆன களங்களும் அழிக்கப்பட்டாச்சு.
அப்ப அழற்சி தரு தூண்டற்பேர்ல அழற்சியின் அறிகுறிகள், சரியா? ஒரு ஆளுக்கு ஏதோ தொற்று ஏற்பட்டிருக்கு, ஒரு இளைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அல்லது ஒரு இடத்துல வீக்கம் ஒன்று இருக்கு, ரைட்? அப்ப அழற்சி ஒன்று ஏற்பட்டதன் அறிகுறி அல்லது இளைய பாதிப்பு ஏற்பட்டதன் அறிகுறி.
எங்கேயோ ஒரு காயம் அல்லது ஏதோ ஒரு இடத்துல அடிபட்டிருக்கு, அப்படி யோசி, அப்படி யோசி. அப்ப இந்த அறிகுறிகள் இருக்கும். அந்த இடத்துல வெப்பநிலை கொஞ்சம் உயர்வா இருக்கும், வெப்பமா இருக்கும், அந்த இடம் கொஞ்சம் சூடா இருக்கும். உதாரணமா எங்களுக்கு நுளம்பு கடிச்சாலே அப்படி ஆகுது தானே, அது ஸ்பெஷல் அழகா விளங்கும். இந்த காதுல கடிச்சா காது சூடாகி நிற்கும். ஏன்? காயம் ஒன்று ஏற்பட்டிருக்கு, வேறொரு பதார்த்தம் உள்ளுக்கு வந்திருக்கு, சில வேளை நுளம்புல இருந்து வந்திருக்கலாம். சிவத்தல், காயம் ஒன்று ஏற்பட்ட அந்த இடம் சிவந்திருக்கும், அடியதும் ஏற்பட்ட அந்த இடம் சிவந்திருக்கும் தானே. ஓ, வலிக்கும் அந்த இடம், வீங்கி போயிட்டு இருக்கும், வீக்கம். அப்ப ஏன் சிவக்குதுன்னா ரீசன் இருக்கப்ப குருதி குழாய்கள் விரிவடைவதன் விளைவாக. அப்ப இப்படி இருந்த குருதி மையத்திலே குழாயிட விட்டம் இப்படி கூடியிருக்கு. அப்ப குருதி குழாய்கள் விரிவடைவதனால் எப்படி ஏன் அந்த இடம் சிவக்கும்? அதிகளவு குருதி விநியோகம் வரும், அதிக குருதி விநியோகம், அதனாலதான் அந்த இடம் சிவக்க போகுது. அப்ப ரெண்டாவது வெப்பம் ஏற்படுதல். அப்ப அந்த இடம் ஹீட்டா இருக்கிறதுக்கான ரீசன் என்ன? அதிகமாக நடைபெறுகின்ற அனுசேப செயற்பாடு. இப்ப அதிக அளவு அனுசேப செயற்பாடு. ஏன் அந்த இடத்துக்கு எல்லா களங்களும் வந்து, அந்த இடத்துக்கு எல்லா களங்களும் வந்து தின்குழிய செயற்பாடு மூலம் அதை அழிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது. ஸோ அந்த களங்களுக்கு தேவையான சக்தியை கொடுக்கணுமே. ஸோ அந்த இடத்துல அனுசேப வீதம் உயர்ந்திருக்கும். அந்த இடத்துல வீங்கி போறதுக்கான ரீசன் என்ன? வீங்கி போறதுக்கான ரீசன் என்ன? அப்ப குருதி குழாய்களோட ஊடுபுகடும் தன்மை அதிகரித்ததால குருதி குழாயிலிருந்து நிறைய பதார்த்தங்கள் லீக் ஆகும். லீக் ஆகி கலங்களுக்கு இடையில உள்ள அந்த இடத்துல தேங்கும். இதெல்லாம் கலங்கள். அப்ப இந்த இடத்துக்குள்ள சிற்றிடைவெளி பாய்பொருளோட அளவு அதிகரிக்கும், சிற்றிடைவெளிக்குரிய பாயின்ற அளவு அதிகரிக்கும். சோ இழையங்களிலிருந்து வெளியேறுகின்ற திரவம் அண்மையில் உள்ள இழையங்களுக்கு இடையே தேங்கி வீக்கம் ஏற்படும். வலிக்கான ரீசன் என்ன? இப்ப வலிக்கான ரீசன் வந்து காயத்துல நுண்ணங்கிகள் இருக்கும், சரி, அந்த நுண்ணங்கியால் நச்சு பதார்த்தங்கள் சுரக்கப்படும். அதே மாதிரி நரம்புகள் காயப்பட்டிருக்கும். நரம்புகள் காயப்பட்டிருக்கும்னா காயம் ஏற்படும் போது அல்லது பாரிய அளவில் அடி ஒன்று ஏற்படும் போது அந்த இடத்துல உள்ள நரம்புகளுக்கு பாதிப்பு ஏற்படும். அதே மாதிரி இந்த நுணங்கியால் சுரக்கப்படுகிற நச்சு பதார்த்தங்கள்னால நரம்புகளுக்கு பாதிப்பு ஏற்படும், இதனால வலிக்கும். ரைட். இந்த அழற்சி தரு தூண்டற்பேரின் விளைவாக அங்க அந்த காயம் ஏற்பட்ட இடத்துல சீல் திரண்டு இருக்கும். சீல்ன்றது சலம்னு சொல்றது நம்ம தானே. அப்ப அந்த சலத்துல அல்ல சீல்ல என்ன இருக்கும்? இறந்த தின்குழிய கலங்கள். ஏன் தின்குழிய கலங்கள் அந்த நோயாக்கிய விழுங்கி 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 ஒரு கட்டத்துல தின்குழிய கலமே சாகுற அளவுக்கு ஒரு நிலைமை வரும். ஏன் அவ்வளோ நோயாக்கியே விழுங்கி இருக்கு, சரியா? அதே மாதிரி சிதைவடைந்த கலங்கள் எல்லாத்தையும் விழுங்கி இருக்கு. சோ தின்குழிய கலங்கள் இறக்கும், நோய் கிருமிகள் சிதைவடைந்த கலங்கள் எல்லாம் அந்த சீல்ல இருக்கும்.
அப்ப சிறிய காயம் அல்லது சிறிய அளவிலான ஒரு தொற்று, சரியா? அப்படி இருக்க மாதிரி இருந்தா அந்த இடத்துல மட்டும்தான் இந்த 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 நிகழ்வுகள் வெப்பமா இருக்கும், வீங்கி போயிட்டு இருக்கும், வலி இருக்கும், சிவந்து போயிட்டு இருக்கும். அப்ப இந்த தூண்டற்பேறு அதிகமாக இருக்குமா இருந்தால், காயம் வந்து பெரிய காயம் ஒன்று, பாரிய அளவிலான தொற்று ஒன்று ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த தொற்று அல்லது அந்த காயம் அதனால் ஏற்படுகின்ற தூண்டல் தொகுதிக்குரிய தூண்டற்பேறாக, அதுல இருந்து தூண்டலுக்கு தூண்டற்பேரன்னு காட்டணுமே, தொகுதிக்குரிய தூண்டற்பேறாக உடல் முழுவதும் பரவி காய்ச்சல் ஏற்படுது. அப்ப தொற்று பாரிய அளவிலான தொற்று ஒன்று ஏற்படுது. ஸோ உங்களுக்கு காய்ச்சல் வரும். இப்ப காய்ச்சல் வந்ததுக்கு ரீசன் அப்ப என்னமோ தொற்று இருக்கு, என்னமோ நோயாக்கி ஒன்று உடல் உள்ளுக்கு போயிருக்கு. அது வைரஸ் தான் போனிச்சா பாக்டீரியா தான் போனிச்சான்றது எங்களுக்கு தெரியாது. அதை அழிக்கிறதுக்காக எங்க உடல் கஷ்டப்படும் போதுதான் காய்ச்சல் ஏற்படும். அப்ப காய்ச்சல் வந்துருச்சுன்னா ஏதோ தொற்று ஒன்று ஏற்பட்டிருக்கு, இன்ஃபெக்ஷன் என்னமோ நடந்துதான் எங்களுக்கு காய்ச்சல் ஏற்படுது. அப்ப வெப்பநிலை அதிகரிக்கிறதுக்கான ரீசன் அனுசேப செயற்பாடு கூடுது. சரியா? அப்ப உடல் வெப்பநிலை கட்டுப்பாடின்றி உயர்றதால தின்குழிய செயற்பாடு அதிகரிக்கும், தின்குழிய செயற்பாடு அதிகரிக்கும். அப்ப வெப்பநிலை கூட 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 தின்குழிய செயற்பாடு அதிகரிக்கும். உங்களுக்கு தெரியும், வெப்பநிலை அதிகரிச்சா தாக்க வீதமும் அதிகரிக்கும். அப்ப தின்குழிய செயற்பாடு ஊக்கப்படுத்தப்பட்டு ரசாயன செயற்பாடு வேகமாக நடைபெறும். இதன் விளைவாக இழையம் குயிக்கா பழுது பார்க்கப்படும். அப்ப காய்ச்சல் வந்தால் தான் குயிக்கா உங்களுக்கு சரியா வரும் இந்த இன்ஃபெக்ஷன். சரியா? ஏன் வெப்பநிலை அதிகரிச்சிச்சு, ஸோ தாக்க வீதம் அதிகரிக்கும். அப்ப இளைய பாதிப்பு, இழையம் குயிக்கா பழுது பார்க்கப்படும். அப்ப இழையம் குயிக்கா பழுது பார்க்கப்படும்.